அந்த வசனம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் பாருங்க. ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை என்றும், ஒரு பணத்துக்கு 3 படி வார்கோதுமை என்றும், எண்ணெயையும் திராட்சை ரசத்தையும். இங்கிலீஷ்ல திராட்சை ரசத்துக்கு ஜூஸ், கிரேப் ஜூஸ்னு இருக்காது. இங்கிலீஷ்ல என்ன இருக்கு? ஒயின் இருக்கு. ஆயில் அண்ட் ஒயின் இருக்கும். இந்த ஆயில் அண்ட் ஒயின் உலகத்தினுடைய வியாபார பொருளா, மைய பொருளா, உலகத்தின் பொருளாதாரத்தை நிர்ணயிக்கிற பொருளா 1931ல தான் மாறுச்சு. ஆயில் பூமிக்கடியில் இருக்குன்றத அமெரிக்கா கண்டுபிடிச்சு சவுதி அரேபியாவுக்கு உங்களுக்கு எல்லாம் சொன்னது எப்பன்னு கேட்டீங்கன்னா 1932லயும் கண்டுபிடிச்சாங்க. 1936ல தான் அதை டிக் பண்ணி எடுக்க ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு குரூட் ஆயில் என்னவா இருக்குது? உலகத்தினுடைய மைய பொருள். நீங்க எல்லாம் அதுலதான் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த ரெண்டு நாட்டிலையும் எண்ணெய் இல்லைன்னா உங்க நிலைமை பார்த்து பாருங்க. ஆனா 2000 வருஷத்துக்கு முன்னாடி பைபிள் சொல்லுது எண்ணெய் சேதப்படாமல் இருக்கும். இன்னைக்கு கூட பிரதர் கூட வரமா பேசிட்டு இருந்தோம். இன்னைக்கு கூட எண்ணெய் இல்லாம இல்ல, ரொம்ப எடுக்க வேணா குறைச்சி எடுக்கலாம்னு முடிவு பண்ணிருக்காங்க. ஆனா கோதுமை இல்ல. அதான் டிஃபரன்ஸ். எண்ணெய் தான் உலகத்துடைய மைய பொருள். கோதுமை எண்ணெய் விலை ஏறிச்சுன்னா பெட்ரோல் விலை ஏறும், டீசல் விலை ஏறும். ரெண்டும் ஏறிச்சுன்னா எல்லா விலையும் ஏறும். 1900 வருஷத்துக்கு முன்னாடி பைபிள் சொல்லுது எண்ணெயையும் திராட்சை ரசத்தையும். எப்படி இதை விட ப்ராஃபட்டிக்கல் புக்கு உலகத்துல என்ன இருக்கு சொல்லுங்க? இவ்வளவு துல்லியமா தீர்க்க தரிசனம் உரைச்ச புக்கு எங்க இருக்கு? இன்னைக்கு நாம எண்ணெய மைய பொருளா வச்சிருக்கிறோம். இத பத்தி 1900 வருஷத்துக்கு முன்னாடி கர்த்தர் சொல்றாரு. அன்னைக்கு எண்ணெயும் இதுதான் அடையாளம். நம்முடைய வருகைக்கு அடையாளங்கள் என்ன? இந்த அடையாளங்களை வச்சுக்கிட்டு தான் நாம கடைசி காலத்துல இருக்கிறோம். ஆண்டவர் எவ்வளவு சீக்கிரம் வரப்போறாரு அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அதை கொடுத்திருக்கிறார். இவ்வளவு துல்லியமா தீர்க்க தரிசனம் நிறைவேறுகிற காலத்தில் நீங்களும் நானும் இருக்கிறோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை, சபைக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, தீர்க்க தரிசனங்கள்லாம் நிறைவேறணும். ஒண்ணு நமக்கு முன்னாடி நடந்துடணும், இல்ல நமக்கு அப்புறம் நடக்கணும். நம்ம காலத்துல எதுவுமே நடக்காது. நாம பீஸ்ஃபுல்லா, சந்தோஷமா, நிம்மதியா தூங்கும் போதே கண்ணை மூடும் போதே ஜீவன் போகணும் அப்படிங்கிற தாட்ல இருக்கும். ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கொள்ளுங்க, ஒவ்வொரு காலகட்டத்திலும் நிறைவேறுகிற தீர்க்க தரிசனம் பைபிள்ல உண்டு. இப்ப இதெல்லாம் நம்ம காலத்துல நிறைவேறுகிற தீர்க்க தரிசனம். இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அது நடக்கும். நீங்க அதை உணர்ந்து அதுல இருந்து என்ன செய்யணுங்கிறதா இப்ப கேள்வி. இப்ப அடுத்த 3 வருஷத்துக்கு 2021ல ஆரம்பிச்சிருச்சு, 22, 23, 24 வரைக்கும் இந்த பஞ்சத்தினுடைய உச்ச லெவல் வரும். பொருளாதாரம் வீழும், கரன்சி அத்தனையும் காணாம போகும்.
இதெல்லாம் நான் சொல்ற ப்ராபசில இல்ல, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், நான் ப்ராஃபட்டே கிடையாது, நான் பைபிள் டீச்சர் தான். ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, பைபிள் இருக்கிற ப்ராஃபஸியை எக்ஸ்பிளைன் பண்றோம். அடுத்து நடக்க போற மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேர்ல்டு எக்கானமி கொலாப்ஸ் ஆகும், அமெரிக்கா டவுன் ஆகும். இதை 10 வருஷமா சொல்லிட்டு இருக்கிறோம். இப்ப அமெரிக்காவுடைய கரன்சி அவுட், முழுக்க கரன்சி போயிடும். அமெரிக்காவுக்கு பதிலாக மாற்று கரன்சி கொண்டு வருவாங்க. இப்பவே அதுக்கான வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க. பிரிக்ஸ்னு ஒரு அமைப்பு இருக்குது. Brazil, Russia, India, China, South Africa. இவங்க இப்ப என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கரன்சிக்கு, அமெரிக்கன் கரன்சிக்கு பதிலாக அவங்கவுங்க வேற வேற கரன்சியை யூஸ் பண்ணிக்கலான்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. இது இல்லாம ஈரான் அவங்க கரன்சி யூஸ் பண்ணிக்கிறேன்ட்டான், சைனா ஊகானுக்கு வந்து அவங்களுடைய கரன்சியை கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. இது எல்லாத்தோட பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இந்தியா ருபீஸை யூஸ் பண்ண தொடங்கிருச்சு, 20 நாடுகளுக்கு யூஸ் பண்ணிருச்சு. சோ இப்போ வந்து ஒரு குழப்ப நிலை உலகம் முழுக்க இருக்கு. எந்த கரன்சி எந்த கரன்சின்னு ஒரு கேள்வி வருது. இது எல்லாத்துக்கும் ஒரு கரன்சியை கொண்டு வந்து நிறுத்தணும் இப்ப. ஏன்னா இப்படியே ஓட்ட முடியாது. அவன் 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 கரன்சியை கொடுத்து ஓட்டிக்கிட்டு இருக்கிறது வேலைக்கு இது வேற டைம் பீயிங். ஒரு இது எதுக்குன்னா, அமெரிக்காவுக்கு மாற்றா வேற கரன்சியை கொண்டு வரதுக்கான இடைப்பட்ட காலம் இது. இப்ப அமெரிக்கா டவுன் ஆகும். இதே மாதிரிதான் 1920ல நடந்துச்சு. பவுண்டுக்கு பதிலாக டாலர் 1931ல வந்துச்சு. அந்த இடைப்பட்ட 10 வருஷத்துல பவுண்டுக்கு மாத்தா ஒவ்வொரு பணத்தையா கொண்டு வரலாம்னு சொல்லும் போது அமெரிக்க டாலரை கொண்டு வந்தாங்க. இப்ப அமெரிக்க டாலருக்கு பதிலா யூரோ என்கிற கரன்சி வரும். ஆனா அது டிஜிட்டல் கரன்சியாக வரும். நம்ம பார்க்கிற கரன்சி அல்ல, டிஜிட்டல் கரன்சி. ஆனா அதுக்கு மையம் எதுவா இருக்கும்னா யூரோப்பியன் யூனியன் தான் இருக்கும். ஏன்னா அதான் பைபிள் சொல்ற கடைசி நாடு. கடைசி நாடுனா வருகைக்கு முன்னாடி இருக்கிற கடைசி நாடு. நம்ம கண்ணுக்கு முன்னாடி யூரோ எழும்போம். நீங்க ஒரு வார் பாப்பீங்க. இப்ப இதுல சொல்றதெல்லாம் உங்களுக்கு நீங்க பைபிள்ல உள்ள ப்ராஃபஸி இது எவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிறீங்கன்னு தெரியாது. கதை கேட்கற மாதிரி கேட்டு போயிட்டாலும் உங்களுக்கு நஷ்டம் இல்லை, உங்களுக்கு லாபமும் இல்லை. வரும்போது திருப்பி நீங்க எல்லாரும் மாதிரியும் ஐயோ இப்படி நடக்குதே என்ன செய்யலாம் தான் யோசிப்பீங்க. இப்பவே அதுக்கான ஆயத்தத்தை செய்யறதுக்கு தான் உங்களுக்கு சொல்லப்படுது. இப்ப இருக்க கரன்சி அமெரிக்கன் கரன்சி டவுன் ஆகி அடுத்து யூரோ என்கிற கரன்சி டிஜிட்டல் கரன்சியாக மாறி நீங்க கையில பணத்தையே யூஸ் பண்ண மாட்டீங்க, எல்லாமே டிஜிட்டல் ஆகும். இப்பவே நீங்க டிஜிட்டல்ல 80% வந்துட்டீங்க. அப்படியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க கையில கார்டு இருக்குதா, போன் இருக்கா, போன்ல ஜிபே இந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்குதா, இதெல்லாம் போன் பே இப்படிலாம் வச்சிருக்கீங்க. இது பத்தாததுக்கு கார்டை ஸ்வைப் பண்றீங்க, இது பத்தாததுக்கு உங்க போனையே வைஃபை மாதிரி வச்சு ஸ்வைப் பண்றீங்க. மிச்சம் மீதி தான் காசு கொடுத்து வாங்குறீங்க. சில நேரத்துல எல்லாம் ஆன்லைன்லயே ஆர்டர் கொடுத்துறீங்க. இந்த மிச்சம் மீதி கையில காசு கொடுத்து வாங்குறீங்கல்ல, அதையும் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. என்ன பண்ணுவாங்க, வெரி சிம்பிள், ஒரே ஒரு நாள் தான், ஒரே ஒரு சட்டம் தான். என்ன பண்ணுவாங்கன்னா, உங்க பணத்தை எல்லாம் கொண்டு வந்து உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற உங்க பேங்க்ல என்ன செஞ்சிருங்க, போட்டுருங்க, டெபாசிட் பண்ணிருங்க. இனிமேட்டு எல்லாமே டிஜிட்டல் கரன்சி, கார்ட்லயும் போன்லயும் தான் யூஸ் பண்ணணும். உங்க கையில இருக்கிற பணம் இனி ஒரு வாரம் கழிச்சோ 3 நாள் கழிச்சோ 24 மணி நேரம் கழிச்சோ வேலை செய்யாது, இமிடியேட்டா பேங்க்ல போட்டுருங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு கால அவகாசம் கொடுப்பாங்க. அவ்வளவுதான், கரன்சி முடிவுக்கு வந்துடும்.
இப்ப அதுக்கான பேஸ உருவாக்கிட்டாங்க. பேங்க், டிஜிட்டல் கார்டு எல்லாம் உருவாக்கியாச்சு. இனி உங்க பணத்தை நீங்க போய் கொண்டு போட அதுல போட வேண்டியது மட்டும்தான் பாக்கி. என்னைக்கு இந்த அனௌன்ஸ்மெண்ட் வருதோ அதோட லாஸ்ட் கவர்மெண்டோட எக்கானமி தொடங்கிருச்சுன்னு அர்த்தம். டிஜிட்டல் கரன்சி வந்துருச்சுன்னா அதை ஒரு நாடு கண்ட்ரோல் பண்ணும், அந்த நாடு யூரோவாக இருக்கும். சோ இப்ப நம்ம கண்ணுக்கு முன்னாடி எல்லாமே ரெடியா இருக்கு. அதனுடைய விளைவு தான் பஞ்சம். இந்த பஞ்சத்தினுடைய உச்சம் மூன்றாம் உலக யுத்தம். பஞ்சத்தினுடைய உச்சமா முதல் பஞ்சம் வரும்போது முதல் உச்சமா ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார், ரெண்டாவது பஞ்சம் வரும்போது செகண்ட் வேர்ல்டு வார், இப்ப மூணாவது பஞ்சம் வருது தேர்ட் வேர்ல்டு வார். அதான் நாலாவது முத்திரை. அதுல சொல்லப்பட்டிருக்கிற நான்காவது முத்திரை அதான் சொல்லப்பட்டிருக்கு. இப்ப நம்ம கண்ணுக்கு முன்னாடி பஞ்சத்தினுடைய உச்சத்துக்கு நாம போய்கிட்டே இருக்கிறோம். இன்னும் 2-3 வருஷத்துக்கு அப்படிதான் இருக்கும். உங்க தீர்க்கதரிசிகள் என்ன சொல்றாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்க ஆளாளுக்கு ஒரு தீர்க்கதரிசி புடிச்சு வச்சிருக்கிறீங்க. அதுவும் தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு இருக்கிற தீர்க்கதரிசிகளோட எண்ணிக்கை ஜாஸ்தி. சென்னை டு கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு 150 தீர்க்கதரிசி இருக்காங்க இல்லையா? இருக்காங்களா இல்லையா? நியாயாதிபதிகள் காலத்துல ஒருத்தன் சொல்லுவான், நீ என் வீட்டுக்கு ஆசாரியனா இரு, நான் உனக்கு வெள்ளி பணம் தரேன், மாற்று வஸ்திரம் தரேன். அந்த மாதிரி நீங்க ஆளாளுக்கு ஒரு தீர்க்கதரிசி பிடிச்சி வச்சிருக்கீங்க இல்லையா? யார் என்ன சொல்லட்டும் போன் பண்ணி கேட்கறது, ஐயா இப்படி சொல்றாங்க என்ன நடக்கும்? உங்க எந்த தீர்க்கதரிசியாவது கொரோனா வரும்னு சொன்னாங்களா? எந்த தீர்க்கதரிசியாவது லாக்டவுன் வரும்னு சொன்னாங்களா? எந்த தீர்க்கதரிசியாவது இப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ள போவீங்கன்னு சொன்னாங்களா? அதெல்லாம் அவங்க சொல்ல மாட்டாங்க. அவங்க என்ன உங்களுக்கு சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வருஷம் நீங்கள் ரெண்டத்தனியாய் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், பலூகி பெருக்குவீர்கள். ஏற்கனவே கார் ஏற முடியாம தான் இருக்கீங்க, டோருக்குள்ள போக முடியல, இன்னும் நீங்க என்ன ஆக போறீங்க? பலூகி பெருகுவீர்கள். சிலர்லாம் வீட்டுக்குள்ள போறா நேராவே போக முடியல, சைட்ல தான் போறான், ஆனாலும் பலுகி பெருகுவீங்க. உங்களுக்கு இது கேட்கதான் எப்படி இருக்கு? சந்தோஷமா இருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, தீர்க்க தரிசனம் ஆசீர்வாதத்துக்கு அல்ல, எச்சரிப்புக்கு. பைபிள் ஃபுல்லா தீர்க்க தரிசனம் எதுக்கு? எச்சரிப்புக்கு. உங்க பையனை நீங்க டெய்லி சூப்பரா வருடா, நீங்க நல்லா வரு அப்படியே சொல்றீங்க. எக்ஸாம் வரும்போது படிடா, எக்ஸாம்டா, இப்படி உக்காந்துருக்கீடா, இப்படியே இருந்தா ஃபெயில், அதுதானே சொல்றீங்க. இல்லைன்னா என்னைக்கா சொல்றீங்களா, ஐயோ உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா, கர்த்தருடைய கிருபை 100 எடுப்படா, நல்லா சாப்பிடு, காட் will bless you அப்படியா சொல்றீங்க? தீர்க்க தரிசனம் எதுக்கு? எச்சரிக்கிறதுக்கு. சபையின் பக்தி விருத்திக்கு ஏதுவா தான் தீர்க்க தரிசனம். நீங்க தீர்க்க தரிசனம் என்ன எதிர்பார்க்கறீங்க? வர்றவங்க எல்லாம் தலையில கையை வச்சு கண்ணை மூடி அப்படின்னா தான் உங்களுக்கும் உங்களுக்கு சாதாரணமா சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. கண்ணை சுருக்கி கிறுக்கி மூடி அப்படின்னா தான் நீங்க ஒத்துக்கிறீங்க. இப்படி பழக்கப்பட்டுட்டே 10 வருஷமா. மனம் திரும்புங்க. உங்களுக்கு தேவையான எல்லா தீர்க்க தரிசனமும் உங்க கையில் உள்ள வேதாகமத்தில் உண்டு. அத்தனை வாக்கு தத்தங்களும் ஆமென்றும் ஆமென் என்றும் உங்களுக்குள் நிறைவேறும். அதுக்குதான் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு தேவையான தீர்க்கதரிசி, நம்பர் 1 பிரதானமான தீர்க்கதரிசி உங்களுக்குள் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர். அவரை போல ஏற்ற சமயத்தில் வார்த்தையை கொடுக்கிற ஒரு தேவன் உலகத்துல இல்லவே இல்லை. அவரை விட்டுறிய. யோசித்து பாருங்க, உங்க ஏற்ற நேரத்துல உங்களுக்கு எந்த தீர்க்கதரிசி வராரு? நம்ம உட்கார்ந்து சோகமா போய் உட்கார்ந்தாலும் ஆறுதல் படுத்துறாரு. நம்ம சந்தோஷமா போனாலும் கூட உட்கார்ந்து இருக்கிறார். நம்ம அவர் மட்டும் நம்ம கிட்ட இல்லாம பரிசுத்த ஆவியானவர் மட்டும் பேசாம இருந்திருந்தாருன்னா இந்நேரம் நம்ம காணாம போயிருப்போம். நீங்க இந்த தீர்க்கதரிசிகளுக்கு பின்னாடி ஓடுறீங்க, அதை நிறுத்திடுங்க. அப்ப தீர்க்க தரிசனமே இல்லையா? இருக்கு இருக்கு. திருப்பியும் சொல்றேன், உங்களுக்கு தீர்க்க தரிசனம் வேணும்னா உங்க சபைக்கு வந்து இங்க தேவன் பேச வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். பழைய ஏற்பாட்டுல தான் சபை கிடையாது, ஒரு இடம் சபைன்னு கிடையாது. அதனால ஜனங்க தீர்க்கதரிசியை தேடி ஓடுவாங்க. புதிய ஏற்பாட்டுல ஆவியானவரால் நடத்தப்படுகிற சபை இருக்கு. இங்கேயே தேவன் பேச வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். தயவு செய்து அடுத்த 2-3 வருஷத்துக்கு கேர்ஃபுல்லா இருங்க. இந்த தீர்க்கதரிசிகளுக்கு பின்னாடி போறதை நிறுத்திடுங்க. நான் சொன்னால் நீங்க நிறுத்த போக மாட்டீங்க, எனக்கு தெரியும். வேற வழியும் இல்லை, எனக்கு சொல்லித்தான் ஆகணும். நீங்க கேட்க மாட்டீங்க. நீங்க தான், நான் தான். நிறைய பேரை பார்த்திருக்கேன். என்ன சொல்லுங்க, எல்லாம் முடிச்ச பிறகு நம்மகிட்டே கேட்பான், பாஸ்டர் என்ன நடக்கும் நீங்க நினைக்கிறீங்க? போனை பண்ணி கேட்கறது, பாஸ்டர் ஜெபம் பண்ணி இப்ப சொல்லுங்க ஆண்டவர் என்ன சொல்றாரு எனக்கு. நான் சொன்னேன், போன் பண்ணாமையே சொல்றேன். என்ன சொல்றார்? போன் பண்ண ஜெபம் பண்ண சொல்றாருன்னு சொன்னேன். ஆண்டவர் ஒண்ணு ஜெபம் பண்ண சொல்றாரு, வேற ஒண்ணும் சொல்லு, வேற ஒண்ணும் சொல்லு, அவ்வளவுதான். சில ஆட்கள் இருக்கான், எல்லாரும் நீங்க இப்ப இவர்கிட்ட வருவாங்க. இவர்கிட்ட வந்து பாஸ்டர் எனக்காக நீங்க உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணுவீங்களா? ஏன் நீ என்ன பண்ணுவ? அவரு உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணுவார். அவர் பாவம் உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி எப்படி இருக்காரு பாருங்க. அவர் சேர்ல பாதி தான் இருக்காரு. நானும் யாருக்கும் ஃபாஸ்டிங் போட்டு யாருக்கும் போறது இல்லை. பாத்தீங்களா என்ன பாத்தீங்களா நான் ஏன் நல்லா இருக்கேன் தெரியுதா? எனக்கு ஃபாஸ்டிங் போறதுக்கு தான் நேரம் சரியா இருக்கு. ஏன்னா விசுவாசிக்கு ஊழியக்காரங்கிட்ட கொடுத்துட்டு அது ஜாலியா போயிடும் வேலைக்கு. அவர் ஃபாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அப்படிலாம் பண்ண முடியாது, நீங்க தான் ஜெபம் பண்ணணும். போட்டு முழங்கால் போடுங்க. இல்ல உங்களுக்கு தான் இப்ப டைப் டைப்பா ஃபாஸ்டிங் இருக்கு. சாயங்காலம் 6 மணி முதல் 9 மணி வரை, காலை 3 மணி முதல் 4 மணி வரை, உங்களால எப்படி இருக்க முடியுமோ அப்படி இருங்க, உபவாசம் இருங்க, ஜெபம் பண்ணுங்க. உங்கள் கூட இருக்கிற ஆவியானவர் உங்களுக்கு சகலவற்றையும் சொல்ல வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இந்த கடைசி காலத்துல சபையை மோசம் போக்குற கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்புவார்கள். அதுவும் நீங்க வெளிநாட்டுல இருக்கீங்க, உங்களுக்கு நிறைய பேர் வருவாங்க. ஆனா இப்ப எங்க ஊர்ல தீர்க்க தரிசனம் பண்ணா ரூபாயில தான் தருவோம். நீங்க எப்படி தருவிய? பீடியில தருவிய. அதனால உங்களை தேடிதான் தீர்க்கதரிசி எப்படி வருவாங்க? அணி அணியாய் படபடையாய் வருவார்கள். மனம் திரும்புங்கள். அதுல வேற ஒரு சில கூட்டம்லாம் இருக்கு, பாஸ்டுக்கு தெரியாம தீர்க்கதரிசி கூட்டு வர்றது. வீட்டுல வச்சு நீங்க சொல்லுங்க, எங்க சபையில ஒன்னும் சொல்றதில்ல.
சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. சரி, இதுக்கு மேலேயாவது மனம் திரும்புங்க. உங்களுக்கு தேவையான எல்லா வேதாகமத்தில் உண்டு, உங்க கையில் உள்ள ஆவியானவற்றை உண்டு. அதையும் தாண்டி சபைக்கு வாங்க, இங்கே ஆண்டவர் பேச வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அதனால ஹெப்ரோனை சொல்லலாம், ஒருவேளை வேற சர்ச்சில் வந்திருப்பீங்க, நீங்க உங்க சபைக்கு போயிருங்க. உங்க சபையில கர்த்தர் உங்களோட கூட பேச வல்லமையுள்ளவராய். இல்ல இப்ப புதுசா கடைசி காலத்துல ஒரு ஃபேஷன் என்ன தெரியுமா, எங்க சபையில ஆண்டவர் பேசவே மாட்டாரு அப்படின்னு. ஏன் உங்க சபையில பேச மாட்டாரு? எதனால பேச மாட்டாரு சொல்லுங்க? நீங்க கேளுங்க. நேபுகாத்நேச்சார் கேட்டதுக்கே கர்த்தர் பேசிட்டாரு. ஒரு புறஜாதி ராஜா கேட்டதுக்கே கர்த்தர் பேசுவாரானால், தேவனால் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்ட நீங்கள் கேட்டால் கர்த்தர் கண்டிப்பாய் பேசுவார். ஒரு புறஜாதி ராஜா நீங்க நைட்டு கேட்கறான், இதுக்கு மேல என்ன நடக்கும், நைட்டே அவன்கிட்ட பேசுறார் உடனே. அதே தான் தேவன் பேச வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. மிகப்பெரியதான 3 ஆண்டு காலத்துக்கு அடுத்த ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு மிகப்பெரிய பஞ்சம் வரும். அந்த பஞ்சத்தினுடைய உச்ச நிலைமைக்கு பூமி போகும். சரி, இப்ப இதெல்லாம் தப்பிக்க என்ன செய்யலாம்? 2 காரியத்தை நீங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. அதை மட்டும் சொல்லிட்டு முடிக்கிறேன். என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டா, உடனடியாக நீங்கள் இப்பொழுதே போகும்போது லூலுக்கு போய் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வாங்கி, அப்படிதானே யோசித்தீங்க? இப்ப யோசித்தீங்களா இல்லையா? உண்மையா சொல்லுங்க. போகும்போதே வீட்டுக்கார்ட்ட சொல்லி, ஏப்பா பேசாம ஒரு 20 மூட்டை வாங்கிடுவோமா, இந்த ஆள் சொல்றன்றது தெரியலாம இருக்கு, எதையாவது நடந்துக்கிறது தொலைக்க போகுது அப்படின்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. ஒன்று தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இதெல்லாம் உலகத்துக்கு தான் நடக்கும். தேவனுடைய பிள்ளைகளை ஒரு நாளும் கர்த்தர் கைவிட்டதாக சரித்திரமே கிடையாது. சபைக்குள்ள இது வரவே வராது. நீங்க வேணா டோட்டல் பைபிள் எடுத்து பாருங்க. எகிப்து முழுக்க வாதை வரும், அது இஸ்ரவேல் இருந்த கோசேன் நாட்டில் மாத்திரம் வராது. இஸ்ரவேல் முழுக்க வாதை வரும், அது எலியா இருக்கிற வீட்டுக்குள் மட்டும் வரவே வராது. தேவன் உன் வீட்டுக்குள் இருந்தால் எந்த வாதையும் உன் வீட்டுக்குள் வராதபடி பாதுகாக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளுக்கு இது வராது. எதுக்கு சொல்றேன்னா நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. இயேசு மத்தேயு 24 தெளிவா சொல்றாரு, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். அடுத்த வார்த்தை, யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், பயப்படாதீங்கன்றார். ஏன்? இவைகள் எல்லாம் சம்பவிக்க வேண்டியதே. அதெல்லாம் வெளியே நடக்கும், உள்ள வராது. வாத வெளியே தலைப்பிள்ள சாகும், ஆனா ஆட்டுக்குட்டி ரத்தம் பூசப்பட்ட வீட்டுக்குள் வராது. வெளியே குதிரைக்கு கூட புல்லு கிடைக்காது, ஆனா உள்ள மாவும் எண்ணெயும் குறைவுபடாதபடி ஒரு வீட்டுக்குள் நிரம்பி இருக்கும். அந்த தேவன் இன்னும் ஜீவனோடு கூடவே இருக்கிறார். அவர் உங்களை என்னையும் நடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆனா ஒண்ணு, உங்க வீட்டுக்குள்ள தேவன் இருக்கணும், அதான் முக்கியம். வீட்டுக்குள்ள பிக் பாஸ் இருந்தாருன்னா வராது. நான் சொல்றது சரியா இல்லையா? ஆமாவா இல்லையா? வீட்டுக்குள்ள பிக் பாஸ் இருந்தா வராது, பாக்கியலட்சுமி இருந்தா வராது. ஐ நீங்க என்னன்னு தெரியாம தானே பாக்குறீங்க. அவங்களுக்கு தெரியும் என்ன. அவங்க வீட்டுல எல்லாம் பாக்கியலட்சுமி 7 மணிக்கு மேல வருவாங்க. அவங்களோட உட்காந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசிட்டு இருப்பாங்க. அப்படித்தானே? வீட்டுக்குள்ள சீரியல் ஓடுறது, குடும்பமே உட்காந்து 4 மணி நேரம் டிவி பாக்குது. அவன் பையன் ஸ்கூல்ல இருந்து வந்தோன்னா கார்ட்டூன் பாக்குறான். அவன் டியூஷன் போன உடனே இவங்க உட்காந்து சீரியல் பாக்குறாங்க. இவங்க முடிக்கும் போது அவர் வந்துடுறாரு. அவர் IPL பாக்குறாரு, WWF பாக்குறாரு. ஆனா எங்கள் வீட்டுக்குள்ள எந்த பஞ்சமும் வராது. எப்படி வராது? வரும். உன் வீட்டுக்கு தான் ஃபர்ஸ்ட் வரும். வீட்டுக்குள்ள முதல் தேவன் இருக்கணும்ல, குடும்ப ஜெபம் இருக்கணும்ல, பைபிள் வாசிக்கணும்ல. கேட்டு பாருங்க, ரொம்ப பிஸி. காலைல எங்க நான் காலைல பைபிள் வாசிச்சீங்களா? 7:30 மணிக்கு டியூட்டி. 7:30 மணிக்கு டியூட்டி போனா அரை மணி நேரம் பைபிள் வாசிட்டு போக மாட்டீங்களா? முன்னாடி எழுந்திருச்சு ஏன் போக மாட்டிய? அந்த பிள்ளைங்க பாவம், 7 மணிக்கு ஸ்கூலுக்கு போற பிள்ளை 5:30 மணிக்கு போகுது. போதா இல்லையா? பஸ் ஏறி போதா இல்லையா? 5:30 மணிக்கு தானே போகுது. பாதி தூக்கத்தோட தானே போகுது. அப்படியே போகுது பிள்ளை. அதுவும் பாதி வாயில வச்ச பிரெட்டோடயே போகுது. மிச்சம் மீதியே போகும்போது தான் மென்னுகிட்டே போகுது. அது இறங்கி பாக்குதோ வாயில பெட் இருக்கா அப்படின்னு பாக்குது. காலையில 5:30 மணிக்கு அந்த பிள்ளை எழுந்திரிச்சு போகுது. நீங்க ஏஞ்சி பைபிள் வாசித்தா என்ன? 7 மணிக்கு டியூட்டி இருந்தா 5 மணிக்கு எழுந்து வாசிங்க. ஒரு 70 வருஷம் 80 வருஷம் வாழ போற உங்கள் சரீரத்துக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்வீர்களானால் நித்திய நித்தியமாய் வாழ போற ஆத்மாவுக்கு நீங்கள் எவ்வளவு வேலை செய்ய வேண்டி வரும்? நீங்க எவ்வளவு சம்பாரிச்சு என்ன வீடு வாங்கி என்ன நகை வாங்கி எவ்வளவு சேர்த்து வச்சு சுத்தி ரப்பர் மரம் வச்சு நடுவுல வீடு கட்டி ஈச்சேரி போட்டு வாசல்ல படுத்தாலும் செத்து போவீங்க. கன்ஃபார்மா சாவீங்க. 70 இல்ல 80 இல்ல. நான் சொல்லல, வசனம் சொல்லுது. ஆனா உங்ககிட்ட சாகாத ஒண்ணு இருக்கு, உங்க ஆத்மா. அதுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க? உங்க வீட்டுக்குள்ள வாதை வரக்கூடாதுன்னா உங்க வீட்டுக்குள்ள முதல்ல தேவன் இருக்கணும். தேவன் உலாவுகிறவராய் இருக்கணும். இன்னைக்கு கிறிஸ்தவ வீட்டுல ஜெபமும் இல்ல, வேத வாசிப்பும் இல்ல, ஒண்ணும் இல்ல. சபைக்கு வந்துட்டு போறதையே பயங்கர ஸ்பிரிச்சுவலா நினைச்சுக்கிறீங்க. நாங்க இன்னைக்கு சர்ச்சுக்கு போயிட்டு வந்தோம். என்ன போயிட்டு வந்தியா சர்ச்சுக்கு? 2 மணி நேரம், அதுவும் அரை மணி நேரம் லேட்டா வரிய. கார் பார்க்கிங்கு 10 நிமிஷம் தேடுறிய. அதுல ஒரு சிலர்லாம் அவுட்ஸ்டாண்டிங் மெம்பர், மனைவியை இறக்கி விட்டுட்டு வெளியவே இருக்கான். அவர்ல அவுட்ஸ்டாண்டிங் மெம்பர். மனைவிட்ட சொல்லிடுறாரு, நீ போயிட்டு போற போது போன் அடி, நீங்க எங்க இருப்பீங்க? ஒரு சின்ன வேலை இருக்கு, இங்க முடிச்சுட்டு வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன். பரலோகத்துக்கு அப்படித்தான் நடக்கும் மகனே. உன் மனைவி மேல போகும், மனைவி சொல்லும் நீ போய் வேலையை பார்த்துட்டு வா, நான் மேல போறேன்னு சொல்லிட்டு போயிரும். வருகையில நிறைய பேர் இருக்கான்.
நான் உங்களை சொல்ல, நீங்க தப்பா எடுத்துக்க, நான் பஹ்ரைனை பேசுறேன்னு. நான் பேசுறது எல்லாமே அந்த பக்கம் உள்ள ஒரு தீவை பத்தி. நீங்க எல்லாம் தங்கம், சரியா? ஏதோ நீங்களே ஒரு தடவை கூப்பிட்டுருக்கீங்க, நம்ம எதையாவது பேச. ஒரு சர்ச்சுக்கு வர்றதுல ஒரு உண்மை இல்லை, ஜெபம் பண்றதுல ஒரு உண்மை இல்லை. எத்தனை பேர் பர்சனல் பிரேயர் வச்சிருக்கீங்க? டைம் காலைல எழுந்திருச்சு எத்தனை பேர் ஒரு அரை மணி நேரம் தேவ சமூகத்துல உட்காந்துருக்கீங்க சொல்லுங்க? ஓ, ரொம்ப பிஸி. இயேசுநாதரை விட பிஸியா இருக்கீங்க, என்ன செய்யலாம்? அவரே அதிகாலையில எழுந்துச்சு ஜெபம் பண்ணிருக்கிறார், நீங்க ரொம்ப பிஸி. ரைட். பைபிள் வாசிக்கிறீங்களா? கிடையாது, அதுவும் கிடையாது. குடும்ப ஜெபம் இருக்கா? கிடையாது. ஆனா குடும்பமா பரலோகத்துக்கு போகணும். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இனி எப்படியோ, இது வரைக்கும் எப்படி இருந்துச்சோ. இந்த சில நேரத்துல பையன்கிட்ட சொல்லுவாங்க, நீங்க பாத்திருப்பீங்க, டே போனது போட்டோம், எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இந்த ஒரு மாசமாவது என்ன செய்ய, ஒழுங்கா படி அப்படிம்பீங்கள. அதைத்தான் உங்களுக்கும் திருப்பி சொல்றேன், போனது போட்டோம், இன்னும் எவ்வளவு நாள் இருக்குன்னு தெரியாது. ஏன்னா அவர் வாசப்படியில் தான் நின்றுகிட்டு இருக்காரு, எப்போ உள்ள வருவார்னு தெரியாது. இந்த இருக்கிற கொஞ்ச காலமாவது தேவனுக்கு உண்மையாக இருங்க. இன்னைக்கு போய் குடும்ப ஜெபத்தை ஆரம்பிங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரே ஒரு அதிகாரம் வாசிங்க, ஒரு பாட்டு பாடுங்க, ஒரு ஜெபம் பண்ணுங்க, பிள்ளைகளோட உட்கார்ந்து. இதுதான் உங்கள் குடும்பத்தை பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். தனிப்பட்ட முறையில ஒரு அரை மணி நேரமா ஜெபம் பண்ணுங்க. காலையில 7 மணி ஏந்திரிங்க, எழுந்துறீங்க. யோசித்து பாருங்க, பஹ்ரைனுக்கு விசா கிடைக்குது, வெளிநாட்டுல வேலை கிடைக்குதுன்னா 3 மணி நேரம் ஏர்போர்ட்ல காத்து கிடக்குறீங்க. இங்க இருந்து ஏஜென்ட் கிட்ட போய் 2 நாள் 3 நாள் ஒரு வாரம் காத்து உட்காந்துருக்கிய. சிலர்லாம் பணத்தை கொடுத்துட்டு வாங்க முடியாமையே ஒரு வருஷமெல்லாம் உட்காந்துருக்கிய. ஒரு வேலை கிடைக்குது பஹ்ரைன்லங்கிறதுக்கே இவ்வளவு தூரம் நீங்க காத்திருப்பீங்கன்னா பரலோகத்திலுமே இடம் கிடைக்க போதே, அதுக்கு நாம எவ்வளவு காத்திருக்கணும் தேவ சமூகத்துல. ஒரு அரை மணி நேரம் டெய்லி காலைல காத்திருங்க தேவ சமூகத்துல. ஒரு அதிகாரம் வாசிங்க. இவ்வளவு கூட நீங்க தேவனுக்கு உண்மையா இல்லைன்னா எப்படி தேவன் கொண்டு போய் பரலோகத்துல வைப்பார் சொல்லுங்க? கொஞ்சத்தில் உண்மையா இருந்தால் அநேகத்தின் மேல் கர்த்தர் அதிபதியாய் வைப்பார். அதனால இந்த அப்படி உங்க அறிவுபூர்வமா யோசிச்சு இந்த பஞ்சத்துல என்ன செய்யலாம்? ஒன்னும் செய்ய முடியாது. பணம் இருக்கும், பொருள் இருக்காது, என்ன பண்ணுவிய? கொரோனால உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் காசு இருந்துச்சு, கடை மூடிட்டான், என்ன வாங்க முடிஞ்சிச்சு? அதை விட மோசமான கண்டிஷன், உணவே இருக்காது, பொருளே இருக்காது. நான் உங்களுக்கும் எனக்கும் போஷிக்கிறவர் ஒருத்தர் மேல இருக்கிறார். அவர் ஒருவேளை மனுஷனே உங்களுக்கு போஷிக்க முடியாவிட்டால் காகங்களை கொண்டு போஷிக்கிறவர் ஒருத்தர் இருக்கிறார். காகமே இல்லையா பறக்க முடியாத சுச்சுவேஷன் வந்துட்டா ஒரு சாரிபாத்தின் விதவையின் வீட்டை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வச்சிருப்பாரு. ஒரு விதவையின் வீடும் இல்லாத வனாந்தரமா இருக்குமானால் காக்காவும் பறக்க முடியாதுன்னா பரலோகத்திலிருந்து தூதன் கையில அடையும் தண்ணீரையும் கொடுத்து அனுப்புகிற தேவன் ஒருவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் ஒரு நாளும் நம்மை பஞ்சத்தில் விடவே மாட்டார்.
ஆனா நாம தேவனோட இருக்கணுங்கிறத மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். நம்ம வீட்டுல தேவன் இருக்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். கர்த்தருக்கு ஒரு இடம் இருக்கணும். யோசித்து பாருங்க. நான் சொல்லிட்டு முடிக்கிறேன். புறஜாதியார் வீடு கட்டும் போது பூஜை அறைன்னு ஒண்ணு வச்சு கட்டுறாங்க. அவங்க கடவுளுக்கு ஒரு சின்ன இடம் கொடுத்துருக்காங்க வீட்டுல. மற்ற இஸ்லாமியர்களை பாருங்க, அவங்களுடைய குரான், அவங்களுடைய அந்த ஒரு ஸ்டூல் மாதிரி இருக்கும், ஒரு பாய் இருக்கும், அதை வைக்கிறதுக்கு ஒரு இடம் ஷெல்ஃப் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. நீங்க யூதர்களை போய் பாருங்க, தோரா வைக்கிறதுக்குன்னு ஒரு தனி இடம் வச்சிருப்பாங்க. உங்க வீட்டுல எங்கேயாவது பைபிள் வைக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்குதா? முதல்ல பைபிள் இருக்குதா? என்னைக்காவது பைபிள் வைக்கிறதுக்கு ஒரு இடம் ரெடி பண்ணிருக்கீங்களா? வீடு கட்டும் போது கிச்சன் பெருசா வைங்க, சிங்க்கு பெரிய சிங்கா வைங்க, அப்புறம் ஃப்ரிட்ஜு பெருசா வாங்குங்க, டபுள் டோர் போட்டு வாங்குங்க, காரு பெருசா 7 சீட்டர் வாங்குங்க, ஹால் பெரிய சோஃபா போடுங்க. எல்லாம் இவ்வளவு பிளான் பண்ணி வாங்குறீங்களே, தேவனுக்குன்னு என்ன இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்க? ஒரு சின்ன ஜெபம் பண்றதுக்கு ஒரு இடம் இருக்கா உங்க வீட்டுல? முதல்ல ஜெபம் பண்றீங்களா? பைபிள் வைக்க ஒரு இடம் இருக்கா? டிவி மேல கிடக்கும், சோஃபா மேல கிடக்கும், வேற எங்கேயாவது கிடக்கும். சர்ச்சுக்கு வரும்போது குடும்பமே பைபிள் தேடுறது. பைபிள் எங்க, பைபிள் எங்க? அதுக்கு பையன் கேட்கறான், போன வாரம் வந்து எங்க வச்சீங்க? போன வாரம் வச்ச இந்த வாரம் வரைக்கும் என்ன செய்யல, தேடவே இல்லை. பாதி வீட்டுல பைபிள் நிர்வாணமா இருக்கு, ரெண்டு பக்கமும் அட்டையே கிடையாது. நிறைய பேர் வீட்டுல ஆதாம் பழம் சாப்பிட்டதே இல்ல. 4ஆம் அதிகாரத்துல தான் இருக்கு, முதல் 3 அதிகாரமே இல்ல. இதுல வேற உங்களை பரலோகத்துல கூட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. ஆயத்தப்பட்டீங்கன்னா பழச்சிய ஆண்டவர் உங்களுக்கு எச்சரிப்பு தான் கொடுப்பாரு. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த உங்க காதுக்கினியே பேசிட்டு காசு வாங்கிட்டு போறவங்க நிறைய பேர் இருக்கான், ஏமாறாதிய. அடுத்த வருஷம் ஆண்டவர் நீ நினைத்த காரியத்தை செய்வார். ஏன் இந்த வருஷம் ஏன் செய்ய மாட்டாரு? இப்படி பேசுறதெல்லாம் நம்பாதீங்க. உங்களுக்கு செய்ய வேண்டியதை அவன் சொல்றதை விட என்ன தேவை என்பதை பரமபிதா முன்பே அறிந்திருக்கிறார். அதினதின் காலத்துல நேர்த்தியாய் ஆண்டவர் செய்வார். ஆனா நீங்களும் தேவனுக்கு முன்பாக ஆயத்தமா இருந்தா மட்டும் போதும், சகலவற்றையும் செய்ய கர்த்தர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ரெண்டாவது நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான காரியம், இந்த பஞ்ச காலத்தில் நீங்க செய்ய போற சுவிசேஷம். ஒண்ணு, நீங்க ஆயத்தப்படுறது. ரெண்டாவது நீங்க செய்ய வேண்டிய சுவிசேஷம் என்ன தெரியுமா? இல்லாதவர்களை போஷிக்க போகிறீர்கள். இல்லாதவங்களுக்கு கொடுக்க போறீங்க. இதன் மூலமாகத்தான் கிறிஸ்துவின் அன்பை அவர்கள் ருசிக்க போகிறார்கள். எப்படி ருசிப்பாங்க அப்படின்னு கேட்டா, உங்களுக்கு ஆண்டவர் நிறைய கொடுப்பார். இப்பவும் சொல்றேன், ஆண்டவர் பலுகி பெருக பண்ணுவார், நிறைய தருவார், நிரம்பி வழிய பண்ணுவார். ஆனா எதுக்கு தெரியுமா? நீங்கள் புசித்து திருப்தி அடைந்து உங்க வீட்டுக்கிட்ட உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்க கூட இருக்கிறவங்க, ஆகாரம் இல்லாம கஷ்டப்படுறவங்க, அது எல்லாம் இருப்பான்ல, அவனுக்கு கொண்டு போய் கொடுக்க போறீங்க. அப்படி கொடுக்கும் போது அவனுக்கு ஒரு இருதயத்தை கர்த்தர் எப்படி திறப்பார் தெரியுமா? இந்த காலத்தில், இவ்வளவு பஞ்ச காலத்தில் தனக்கு உண்டானவற்றெல்லாம் ஒருத்தன் கொண்டாந்து கொடுக்கிறானே, இவனே இவ்வளவு அன்பாய் இருப்பானானால் இவனுடைய தேவன் எவ்வளவு அன்புள்ளவராய் இருப்பார், இவனை உருவாக்கின தேவன் எப்படி இருப்பார்னு அதன் மூலமாய் அவர்கள் தேவனை தெரிந்து கொள்ள போகிறார்கள். சோதோம்ல இருந்த பாவம் என்ன தெரியுமா? பெரிய பாவம். நம்ம எல்லாருக்கும் ஓரின சேர்க்கை தெரிஞ்சிருக்கும். ஆனா பைபிள் சொல்லுது, எசேக்கியேல் 16:49 அவங்ககிட்ட நிறைய ஆகாரம் இருந்துச்சாம், நிறைய எக்ஸஸ் ஆஃப் ஃபுட் இருந்துச்சு, ஆகார திரட்சி. கீழே சொல்றாரு, அவன் எளியோரை நினைக்கவில்லைன்னு இருக்கு, எளியவர்களை பலப்படுத்தவில்லைன்னு இருக்கு. 16:49 இருக்கு. அந்த வசனம் வாசிங்க.
இதோ கர்ப்பமும்
கர்வமும் ஆகார திரட்சியும் நிர்விசாரமான சாங்கோபமாகிய இவைகளே சோதோமின் அக்கிரமங்கள்.
நிர்விசாரமான இவைகளே சோதோமின் அக்கிரமம். இவைகளே அவளிடத்திலும் அவள் குமாரத்திகளிடத்திலும் இருந்தன. சிறுமையும் எளிமையுமானவனுடைய
சிறுமையும் எளிமையுமானவனுடைய கையை அவள் பலப்படுத்தவில்லை.
கையை அவள் பலப்படுத்த.
அவகிட்ட ஆகார திரட்சி இருக்கு, இல்லாதவங்களுக்கு கொடுக்கல. அதுதான் முக்கியம். நீங்க உங்களுக்கு, உங்க பிள்ளைகளுக்கு, பேர பிள்ளைகளுக்கு, பேர பேர பிள்ளைகளுக்கு, கொள்ளு பேரனுக்கு இப்ப சேர்த்து வைக்கிற காலம் இது அல்ல. உங்களை தேவன் போஷிப்பார், உங்களை கைவிட மாட்டார். உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் திருப்தியாய் போஷிப்பார். மீதம் உள்ளதை இல்லாதவர்களுக்கு கொடுங்க. ஐயோ, நாளைக்கு என்ன நடக்கும்? இன்னைக்கு போஷித்த ஆண்டவர் நாளைக்கும் போஷிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். கொஞ்சம் யோசித்து பாருங்க, நாம எங்க இருந்தோம், கர்த்தர் நம்மளை எப்படி கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறார். எவ்வளவு குறைவுள்ளவர்களாய் இருந்தோம், எவ்வளவு நிறைவாய் கர்த்தர் மாத்தி இருக்கிறாரு. 3 வேளை சாப்பிட்றோமே, அதுவே பெரிய ஆசீர்வாதம் தானே. எத்தனையோ பேருக்கு உக்ரைன்ல பாருங்க, உலகத்துக்கே கோதுமை கொடுத்தவன் இன்னைக்கு சாப்பிட வழி இல்லாம இருக்கிறான். எத்தனையோ நாடுகள் அப்படி ஆயிடுச்சு. ஆனாலும் இவை எல்லாவற்றுக்கும் மத்தியிலையும் இன்னும் கர்த்தர் நம்மை தலைமுறை தலைமுறை ஆசீர்வச்சிட்டு இருக்கிறாரு. நம்ம தாய் தகப்பன் ஆசீர்வதிச்சாரு, நம்மள ஆசீர்வச்சிருக்கிறாரு, நம்ம மூலமா நம்ம பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். இந்த தேவன் இன்னும் ஜீவனோட இருக்கிறார். நீங்க ஒருத்தருக்கு ஒரு பிடி சாப்பாடு கொடுக்கறதுனால நீங்கள் ஏழையாக போறதே கிடையாது. ஒரு குடும்பத்தை போஷிக்கிறதுனால நீங்கள் ஏழையாக போறது கிடையாது. நீங்கள் தேவனுக்கு கடன் கொடுக்கிறீர்கள், அதுக்கு ஆண்டவர் வட்டியும் முதலமா திருப்பி உங்களுக்கு இங்கேயும் கொடுப்பார், மறுமையிலும் கொடுப்பார். அல்லேலூயா. கிறிஸ்தவம் என்றாலே சர்வீஸ், கிறிஸ்தவம் என்றாலே கொடுத்தல், சர்வீஸ், அதுதான் முக்கியம். இந்த கடைசி காலத்துல தான் கிறிஸ்தவர்கள் ரொம்ப என்னவாயிட்டாங்க, கஞ்சமாயிருச்சு. யாருக்கும் கொடுக்கிற பழக்கமே இல்ல. ஒரு புடவையை கூட எடுத்து யாருக்கும் என்ன செய்யறது இல்ல, கொடுக்கறதே இல்ல. புடவை ஒருவேளை கிழிஞ்சிட்டா கூட அது கரித்துணியா மாறி, அதுக்கப்புறம் அது மிதியடியா மாறி, அந்த வீட்டுல சுத்தி சுத்தி ஏதாவது ஒரு ரூபத்துல அது வந்துகிட்டே இருக்குமே ஒழிய அந்த துணி வேற யாருக்கும் என்ன செய்யாது, போகவே போகாது. எந்த நம்மால் இருக்கான் எதையுமே பாருங்க, யாருக்கும் கொடுக்க மாட்டான். ஏன்னா எதுக்காவது உதவும், என்னைக்காவது உதவும். அதை தூக்கி மேல வை, கட்டிலு கடியில வை. ஆனா வெளியே மட்டும் அது என்ன செய்யாது, போகவே போகாது. யாருக்கு உதவும், என்னைக்கு உதவும் கேட்டு பாருங்க. அவன் வச்சிருந்த TVS 50யோடைய அருந்து போன செயினை வச்சிருக்காரு ஒருத்தர்.
எதுக்குப்பா? என்னைக்காவது உதவும். நீ தான் காரே வாங்கிட்டியாப்பா, இதுக்கப்புறம் எப்படிப்பா உதவும்? என்னைக்காவது உதவும். ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கறது உங்களுக்கு மட்டும் இல்ல, இன்னொரு கூட்டத்துக்கு கொடுப்பதற்கு. உங்க வீட்டு வாசல்ல எத்தனையோ பேர் சாப்பிட முடியாம இருக்கிறான், கஷ்டப்படுறவன் இருக்கான், இல்லாதவன் இருக்கிறான், ஏழை இருக்கிறான், அவனுக்கு கொடுங்க. ரெண்டாவது இன்னொன்னு சொல்றேன், கஷ்டப்படுறது கிறிஸ்தவன் மட்டும் இல்ல, பசி கிறிஸ்தவனுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் பொது இல்லையா? சிலர்லாம் ஸ்பெசிபிகேஷனா கொடுப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? இந்த போய் நம்ம டிராஃபிக்ல நிற்போம் நம்ம ஊர்லலாம், யாராவது வந்து கஷ்டத்துக்கு என்ன செய்வாங்க, கேட்பாங்க. நம்ம அப்பதான் அவனோட ஹிஸ்டரி ஜாகிரபிலாம் கேட்டுக்கிட்டு இருப்போம். பாத்தீங்களா, இவன் ஆள் நல்லா தானே இருக்கான், ஏன்னா அவன் பில்கேட்ஸ் அவன் நிக்கிறாங்க. அவனை பார்க்கும்போது அவனுக்கு என்ன உடம்பு நல்லா தானே இருக்கு, வேலை செய்து பிழைத்தால் என்ன? நீ கொடுக்க போற ஒரு ரூபாய்க்கு இந்த ஹிஸ்டரி தேவையா? இந்த பயாலஜி பயோகிராஃபிலாம் உங்களுக்கு தேவையா? ஒண்ணு குடு, இல்ல கதை மூடிட்டு போயிட்டே இரு. அவனை பார்த்துட்டு பார்க்கறதுக்கு அவன் பிச்சைக்கார மாதிரியே இல்லையே, எப்படி இருக்காரு அவர் பார்க்கறதுக்கு? எலான் மாஸ்க் என்ன மாறு வேஷத்துல வந்து நிக்கிறாங்க. அதுக்கு உட்காந்து அவன் ஹிஸ்டரியை தேடுறது, அவன் ஜாகிரபியை தேடுறது. கவனிச்சு கொள்ளுங்க, ஏழைகளுக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். அல்லேலூயா. உங்க வீட்டு வாசல்ல எத்தனையோ கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க. இந்த ரெண்டு வேலையை நீங்க செய்யணும். ஒன்று, நீங்கள் ஆவியிலே பலப்பட வேண்டும். இன்னொன்று, எளியவரின் கரங்களை பலப்படுத்த வேண்டும். இது ரெண்டு தான் மூணாவது முத்திரையின் காலத்துல நீங்க செய்ய போறீங்க. இப்ப தொடங்கிருச்சு, இதுதான் அடுத்து நடக்க போகுது. அல்லேலூயா. வெகு சீக்கிரத்துல ஆண்டவர் வரப்போகிறார். அவர் சொன்ன ஒவ்வொரு அடையாளமும் நிறைவேறிக்கொண்டே இருக்கிறது. அவைகளுக்கு நடுவே சபை பலப்பட வேண்டும், கர்த்தரை சந்திக்க ஆயத்தப்பட வேண்டும். இதுதான் பைபிள்ல உள்ள சத்தியம். இதை ஃபாலோ பண்ணா வருகையில போவது எளிது.